சினிமா விமர்சகர் ஆஸ்கார் மூவிஸ் தயாரிப்பாளர் Balaji prabhu சார் நம்மளோட இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், ரெண்டு நியூஸ் வந்திருக்கு. ஒன்று, ரஜினி சாரும் விஜய் சேதுபதியும் மீண்டும் இணைய போகிறார்கள்ங்கிற ஒரு தகவல் வந்திருக்கு. ரெண்டாவது ஒரு நியூஸ் வந்து ரஜினி சார் வந்து dhanush இடம் தற்போது கதை கேட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் இப்போ திரும்ப வந்திருக்கு. ஃபர்ஸ்ட்டு ஜெயிலரை பற்றி சொல்லுங்க சார், jailer 2.
இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரஜினி சாரோட கேரியர்லேயே மிகப்பெரிய கலெக்ஷன் வந்து 2.0 தான். 2.0க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஜெயிலர் தான் மிகப்பெரிய கலெக்ஷன். அதாவது 640 கோடியை வந்து தாண்டி ஜெயிலர் கலெக்ட் பண்ணிச்சு. அதனால தான் வந்து அது ஒரு மாசான மிகப்பெரிய வெற்றி படம் ஜெயிலர் வந்து. ஸோ அதனால தான் ரஜினி வந்து இது வரைக்கும் பார்ட் 2 நடிக்காத ரஜினி இந்த படத்தில் வந்து பார்ட் 2 நடிக்கிறதுக்கு ஒத்துக்கிட்டாரு. அதனால தான் பார்ட் 2 ஜெயிலர் பார்ட் 2 வந்து தொடங்கி நடந்துகிட்டு இருக்கு. ஸோ அதே சன் பிக்சர்ஸ் தயாரிக்கிறாங்க, ரஜினி நடிக்கிறாரு, நெல்சன் வந்து இந்த படத்தை இயக்குறாரு. நெல்சன் மேலே வந்து ரஜினி ஒரு பெரிய நம்பிக்கை வச்சிருக்காரு. மிகப்பெரிய வெற்றி படத்தை கொடுத்த ஒரு இயக்குனர். அதனால் நிச்சயமாக பார்ட் 2லேயும் ஒரு பெரிய வெற்றி படத்தை கொடுப்பார்ன்ற ஒரு நம்பிக்கையில் தான் இந்த படத்தை நடிக்கிறாரு. இந்த படத்தினுடைய கதை வந்து ரஜினி கேட்டப்பே வந்து இது நிச்சயமாக மிகப்பெரிய வெற்றி படமாக வரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. அதனால தான் jailer 2 பண்ணிட்டு இருக்காரு. இப்போ ஜெயிலர் 2வை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஆல்ரெடி ஜெயிலர் வந்து மிகப்பெரிய கலெக்ஷனை பண்ணதுனால மிகப்பெரிய வெற்றி படமாக அமைஞ்சதுனால இந்த ஜெயிலர் 2வில் வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றியை வந்து மறுபடியும் கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காண்டி கடுமையாக வந்து அந்த டோட்டல் யூனிட்டே உழைச்சிட்டு இருக்காங்க. சன் பிக்சர்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம சொல்லவே வேணாம். ஒரு படத்துக்கு என்ன தேவையோ எல்லா வித செலவுகளையும் வந்து சன் பிக்சர்ஸ் வந்து எந்த வித மறுப்பும் இல்லாமல் பண்ணுவாங்க. அந்த வகையில் வந்து ஜெயிலர் 2ஓட ஷூட்டிங் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. ஒரு வருஷமாக jailer 2 ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கு. ஸோ இது நிறையா கேரளாலேருந்து பல இடங்கள்ல வந்து ஷூட்டிங் நடந்துருச்சு. இப்போ கடைசியாக பார்த்தீங்கன்னா ஜெயிலர் 2ஓட ஷூட்டிங் கோவாவில் நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த கோவாவில் வந்து விஜய் சேதுபதி இந்த படத்தில் நடிச்சிட்டு இருக்காரு. விஜய் சேதுபதி இதுக்கு முன்னாடியே பேட்டை படத்தில் நடிச்சிருந்தாரு. அது ஒரு மிகப்பெரிய வெற்றி படம். ஸோ பேட்டை படத்தில் நடிச்சிட்டு இருக்கிற விஜய் சேதுபதி இந்த படத்தில் அதே மாதிரி ஒரு கேரக்டரில் போட்டால் அது மாதிரியே இருக்குமா அப்படிங்கிற ஆலோசனைகள்லாம் இருந்துச்சு. வேறு ஒரு நடிகரை தான் இதுக்கு வந்து தேர்வு செஞ்சுருந்தாங்க. ஆனால் கடைசி நேரத்தில் அந்த நடிகரால் சரியாக தேதி கொடுக்க முடியாதனால இதுக்கு வேற ஆர்டிஸ்ட் வந்து சரியாக இருக்க மாட்டாங்க, விஜய் சேதுபதி தான் இதுக்கு பொருத்தமாக இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சேதுபதியை வந்து மறுபடியும் புக் பண்ணிட்டாங்க. விஜய் சேதுபதி வந்து இந்த படத்தில் நடிச்சிட்டு இருக்காரு. கோவாவில் நடந்துகிட்டு இருக்கு ஷூட்டிங்கு. ஸோ இதோட இந்த கோவா ஷூட்டிங் இது விஜய் சேதுபதி நடித்து முடிக்கிறதோட இந்த படத்தை வந்து டோட்டலாகவே முடிச்சிடுறாங்க. இந்த படப்பிடிப்பே வந்து நிறைவடைஞ்சிருது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா எஸ்ஜே சூர்யாவும் இந்த படத்தில் நடிக்கிறார். எஸ்ஜே சூர்யாவுக்கு நடிக்கிற கேரக்டரில் அதுக்கு முன்னாடி வேற ஒரு நடிகரை தான் நடிக்க வைக்கிறதா இருந்தாங்க. ஆனால் அதை விட வந்து எஸ்ஜே சூர்யா நடித்தா ரொம்ப நல்லா இருக்கும், ரஜினி படத்தில் இது வரைக்கும் எஸ்ஜே சூர்யா நடிக்காதனால கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால எஸ்ஜே சூர்யாவை கமிட் பண்ணி எஸ்ஜே சூர்யாவும் இந்த படத்தில் நடிச்சிருக்காரு. ஸோ இந்த படத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு கேரக்டரில் பார்த்தீங்கன்னா அந்த பாலிவுட் ஸ்டார், அதாவது மிதுன் சக்கரவர்த்தி. மிதுன் சக்கரவர்த்தி வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச மிக பிரபலமான ஒரு நடிகர். அவர் இந்த படத்தில் வந்து ரஜினிகாண்டி நடிச்சு கொடுக்குறாரு.
இது ஒரு கேமியோவா அப்படின்னா கேமியோ இல்லை, கிட்டத்தட்ட ஒரு எக்ஸ்டெண்டட் கேமியோ மாதிரி தான். படத்தில் ஒரு 15-20 நிமிஷம் மிதுன் சக்கரவர்த்தி நடிக்கிறாரு. அவருடைய மகள் வித்யா பாலன் அவர் நடிக்கிறாங்க. அவங்க தான் இந்த படத்தில் ஒரு ட்விஸ்டான டேர்னிங் பாயிண்டான கதாபாத்திரத்தில் நடிக்கிறாங்க. மொத்தத்தில் jailer 2 படம் இந்த கோவாவில் நடக்கிற அந்த படப்பிடிப்போட மொத்தமாகவே முடிஞ்சிருது. அதை வந்து படத்தையே ரேப் பண்ணிடுறாங்க. இப்போ அடுத்து வந்து இந்த படத்தினுடைய அடுத்தடுத்த ப்ரொமோஷன்ஸ் வந்து கூடிய விரைவில் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேட் வந்து ரஜினி பிறந்த நாள் அன்னைக்கு வரப்போகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரஜினி 173 அந்த படத்தினுடைய எப்படி சொல்லுது, ஆல்ரெடி சுந்தர்சியை வச்சு அனௌன்ஸ் பண்ணாங்க, அது நடக்காமல் போயிடுச்சு. இப்படி இருக்கும்போது மார்ச் மாசத்துலேருந்து படப்பிடிப்பு போக வேண்டிய கட்டாயம் இருக்குது. ஏன்னா ரஜினி வந்து மார்ச் மாசத்துலேருந்து தேதி கொடுத்துருக்காரு ராஜ்கமல் இன்டர்நேஷ்னலுக்கு. ஸோ உடனே ஒரு கதை வேணும் அப்படின்னும் போது ஒரு நல்ல கதை யார் வச்சிருப்பா அப்படின்னு நிறைய பேர் வந்து அலசி ஆராயிறாங்க. அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா dhanush வந்து மருமகனா, ரஜினி மருமகனா இருக்கும்போது ரஜினிக்கு ஒரு கதை சொல்லியிருந்தார். அந்த படத்தை வந்து dhanush இயக்கணும்னு ஆசைப்பட்டிருந்தார். ஆனால் அந்த படம் வந்து அன்னைக்கு நடக்காம போச்சு. காரணம் என்னன்னா ரஜினியும் ஒரு சில படங்கள்ல பிஸியா இருந்தாரு, dhanush உம் ஒரு சில படங்கள்ல பிஸியா இருந்தாரு. ஸோ இந்த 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 படம் அப்படியே தடைபட்டு போச்சு, நடக்காம போச்சு. ஆனால் அன்னைக்கு dhanush சொன்ன கதை வந்து ரஜினிக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதனால வந்து இந்த படத்தை எப்பயாவது பண்ணலாம் அப்படின்னு வந்து ரஜினி முடிவு பண்ணி வச்சிருந்தாரு. அதுக்குள்ளதான் அவங்க குடும்ப பிரச்சனை, அதுக்குள்ள நம்ம போக வேண்டாம். ஐஸ்வர்யா dhanush பிரிஞ்சதுனால ரஜினி வந்து எப்படி சொல்றது, dhanush மேல கொஞ்சம் கோபமா இருக்கார் அப்படிங்கிறது உண்மைதான். ஸோ இந்த சூழ்நிலையில dhanush ஐ வந்து இவங்க காண்டாக்ட் பண்ணி, நீங்க வந்து ஏற்கனவே ரஜினி சாருக்கு ஒரு கதை சொல்லியிருந்தீங்க, அந்த கதை வந்து இப்போ உங்ககிட்ட இருக்கா, இல்லை அந்த கதையில் இருக்கிற காட்சிகள்லாம் வேற சில படங்கள்ல பயன்படுத்திட்டீங்களா, முழு கதை பவுண்டடோட உங்ககிட்ட இருக்கா அப்படிங்கிறது வந்து dhanushட கேட்டிருக்காங்க. dhanush வந்து சொல்லியிருக்காரு, அந்த முழு கதை பவுண்டடோட என்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. dhanush ஐ இயக்குனரா போட்டு படம் எடுக்க போறாங்களா அப்படின்னா கிடையாது. dhanush ஓட அந்த கதையை வாங்கி வேற ஒரு இயக்குனரை வச்சு படம் பண்ணலாம் அப்படிங்கிற எண்ணத்துல தான் ராஜ்கமல் சார்பா வந்து dhanush கிட்ட பேசியிருக்காங்க. dhanush உம் அந்த கதையை கொடுக்குறேன்னு தான் சொல்லியிருந்தார். ஆனால் dhanushக்கு தெரியும், வேற யாராவது இயக்குனர்கள் சொல்ற கதை எதுவுமே திருப்திப்படலை, கடைசியா வந்து வேற வழியே இல்லைன்னா நிச்சயமா நம்ம கதையை பயன்படுத்துவாங்க அப்படின்னு dhanush தெரியும். இந்த dhanush உடைய கதையை பயன்படுத்த போறாரா இல்ல dhanush வந்து ரஜினியை இயக்க போறாரா அப்படின்னு ஒரு பேச்சு வரும்போது இது முழுக்க முழுக்க ரூமர் தான், நிச்சயமா வந்து dhanush வந்து ரஜினியோட இணைந்து பணியாற்ற மாட்டார் அப்படின்னு சொன்னாங்க. ஏன் அப்படின்னா அந்த குடும்ப பிரச்சனையினாலதான் வந்து அது காரணமா சொன்னாங்க. ஆனா இங்க குடும்பத்தை தாண்டி ரஜினி சார் எப்பவுமே பாத்தீங்கன்னா பிஸ்னஸ் வேற ஃபேமிலி வேற அப்படின்னு ரொம்ப தெளிவா பிரிச்சு ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு ஆள். இதுக்கு நம்ம ஒரு உதாரணம் சொல்லணும்னா dhanush தான் வந்து காலா படத்தினுடைய தயாரிப்பாளர். காலா படத்துல ரஜினி தான் ஹீரோவா நடிச்சிருந்தாரு. ரஜினி வந்து ரெண்டாவது ஷெடியூலுக்கு வந்து இப்போ பிளான் பண்ணபடி வந்து போகல. dhanush வந்து ஷூட்டிங்கெல்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டு ஷூட்டிங்கில் வந்து ஸ்பாட்டில் போய் வெயிட் பண்ணுறாரு. ரஜினி சார் வரல. உடனே dhanush வந்து அவருடைய மேனேஜர் மூலமாக தொடர்பு கொண்டு என்ன காரணம், ஏன் ரஜினி சார் வரலன்னு கேட்கும்போது லதா ரஜினிகாந்த் சொல்லியிருக்காங்க, இல்லை சாருக்கு வர வேண்டிய ஷெட்யூல் பேமெண்ட் வரல, அதனால வந்து அதை கொடுத்தாதான் வந்து சார் வருவார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ dhanushமே என்ன பண்ணியிருக்காரு, உடனே அந்த ஷெட்யூல் பேமெண்ட் என்னவோ அதை ரெடி பண்ணி கொடுத்துருக்காரு. dhanush என்ன நினைச்சாருன்னா, நம்மளுடைய மாமனார் தானே கொடுத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல வந்து கூலா இருந்துட்டாரு. ஆனா லதா ரஜினிகாந்தை பொறுத்த வரைக்கும் ஷெட்யூல் பேமெண்ட் வரணும், வந்தாதான் ரஜினி சார் வருவார்ன்றதை தெளிவா சொல்லிட்டாங்க. எப்ப அதாவது ஐஸ்வர்யாவும் dhanushும் கணவன் மனைவியா இருந்த காலகட்டத்திலே நடந்த சம்பவம் இது. அப்படி இருக்கும்போது இதுல இருந்து தெளிவா ஒரு விஷயம் தெரியுது. அது என்ன அப்படின்னா, தொழில் வேற உறவு வேற அப்படிங்கிறத அவங்க தெளிவா பிரிச்சு வச்சிருந்தாங்க. அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா dhanush பண்ண மாட்டார் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. dhanushட கதை கேட்டதெல்லாம் உண்மைதான், dhanush அந்த கதை கொடுக்குறேன்னு சொன்னது உண்மைதான். ஒருவேளை வந்து வேற கதை செட் ஆகாமல் இருந்திருந்தா dhanush கதையை வாங்கி பயன்படுத்தியிருப்பாங்க. ஆனால் அது நடக்காம போச்சு. இப்போ இதுக்கப்புறம் வந்து ஒரு நல்ல இயக்குனர் வேணும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இனிமே ஒரு கதையை சொல்லி அதை ரெடி பண்ணி அதுக்கப்புறம் ஷூட்டிங் போகும் அப்படின்னா கிட்டத்தட்ட 6 மாசத்துலேருந்து 8 மாதம் கால அவகாசம் ஆகும். அதனால் உடனே வந்து ஷூட்டிங் போகணும். ரஜினி சார் வந்து மார்ச்லேருந்தே பார்த்தீங்கன்னா தேதி கொடுத்துருக்காரு ராஜ்கமலுக்கு. ஸோ அந்த படத்தை ஒரு குறுகிய கால தயாரிப்பாக எடுக்கணுங்கிறதுனால யார் பவுண்டட் ஸ்கிரிப்ட் வச்சிருக்காங்க, அதாவது இன்னைக்கு இருக்கிற யங்ஸ்டர்ஸ்ல யார் பவுண்டட் ஸ்கிரிப்ட் வச்சிருக்காங்கன்னு அலாசும் போது நித்திலன் சுவாமிநாதன்ட்ட கூப்பிட்டு ஒரு கதை வந்து ரஜினி சார் கேட்டிருக்காரு. அந்த கதை வந்து ரஜினி சாருக்கு ஆக்சுவலி பிடிச்சிருந்துச்சு. ஆனால் எப்படின்னா நித்திலன் சுவாமிநாதன் வந்து அவருடைய பேட்டர்ன் வேற. இப்போ அவர் எடுத்த படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா குரங்கு பொம்மைன்னு ஒரு படம் எடுத்தார், அதுவுமே வேற மாதிரியான ஒரு கிராஃப்ல இருக்கும். அதுக்கப்புறம் மகாராஜா, அது மிகப்பெரிய வெற்றி படம், கோடிகள்ல அள்ளி குமிச்ச படமா இருந்தா கூட அது ஒரு கமர்ஷியல் பாயிண்ட் ஆஃப் வியூல இருக்காது. அது ஒரு கதைக்களத்துக்குள்ள மட்டுமே டிராவல் பண்ணும், ஒரு நேர்கோட்டில் டிராவல் பண்ணும், ட்ரையாக இருக்கும்.
நிறையா இருக்கும்.
அதனால வந்து ரஜினி சார் இது சரியா வராது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து வந்து கதை கேட்கிறார். நிறைய பேர்கிட்ட கதை கேட்கும் போது Parking Director Ramkumar பாலகிருஷ்ணன் அவர் சொல்ற கதை வந்து ரஜினி சார் பிடிச்சிருக்கு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பார்க்கிங் படமே நீங்கள் பார்த்தீங்கன்னா அது ஒரு கமர்ஷியலான கதை. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் தமிழ் சினிமாவில் வராத ஒரு புது கதை, ஒரே ஒரு சின்ன லைன் தான். ஆனால் அது வந்து 2.5 மணி நேரம் அந்த கதையை வந்து ரொம்ப அருமையாக எங்கேயுமே ஸ்க்ரீன் பிளேல தொய்வு இல்லாமல் ரொம்ப கிரிப்பாக அந்த படத்தை பண்ணியிருப்பார். அந்த படம் அது வெற்றி அடைஞ்சதுக்கு காரணம் எப்படின்னா அந்த படத்தினுடைய ஸ்க்ரீன் பிளே தான் அதுக்கு மிக முக்கியமான காரணம். ஸோ அது ஒரு கமர்ஷியல் படமாகவும் பார்க்கப்பட்டது. அதில் வந்து கமர்ஷியல் எலிமெண்ட்ஸும் இருந்துச்சு. அது மிகப்பெரிய வெற்றி படமாகவும் அமைஞ்சிச்சு. அதனால வந்து Parking Director Ramkumar இருக்கார் இல்லையா, அவர் சொன்ன ஒரு கதை வந்து ரஜினி சாருக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அப்பயும் ரஜினி சார் என்ன கேட்டுக்காருன்னா, இது நீங்க ஃபுல்லா பவுண்டட் வச்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்டிருக்காரு. Ramkumar சொல்லியிருக்காரு, இல்லை சார், இது எனக்கு முழுக்க முழுக்க என்கிட்ட வந்து பவுண்டட் இருக்கு, அதனால வந்து நம்ம உடனே வந்து நாளைக்கே ஷூட்டிங் போகணுன்னா கூட நான் ரெடியாக இருக்கேன் சார் அப்படிங்கிறத அவர் சொல்லியிருக்காரு. ஸோ ரஜினி சார் இமீடியட்டாக வந்து கமல் சார்ட்ட அந்த கதையை சொல்ல சொல்லியிருக்காரு. கமல் சார் அந்த கதையை கேட்டுட்டு நல்லா இருக்கு, ப்ரொசீட் பண்ணலாம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வராரு. ஆனாலும் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சில பிரச்சனைகள் சுந்தர்சினால வந்ததுனால மறுபடியும் அந்த மாதிரி எந்த சிக்கலும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுனால இந்த Ramkumar பாலகிருஷ்ணனை வந்து பல பேர்கிட்ட ராஜ்கமல் ஒரு குழுவே இருக்காங்க, கதை கேட்கறதுக்கு ஒரு குழுவே இருக்காங்க, எல்லாத்துட்டையுமே இந்த கதையை சொல்ல சொல்லியிருக்காரு. கமல் எல்லாத்துட்டையுமே இவர் வந்து பொறுமையாக கதை சொல்லியிருக்காரு. எல்லாருக்குமே வந்து கதை பிடிச்சிருச்சு. அந்த கதை வந்து நிச்சயமா ரஜினிக்கு ஆப்டான ஒரு கதையாகவும் பட்ஜெட்டுக்குள்ளே எடுக்கிற ஒரு கதையாகவும் கமர்ஷியல் கதையாகவும் இருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாருமே முடிவு பண்ணி Ramkumar பாலகிருஷ்ணனுக்கு பார்த்தீங்கன்னா அட்வான்ஸும் கொடுத்து அந்த ப்ராஜெக்டும் சைன் பண்ணிட்டாங்க. அதாவது 99% இல்லை, 100% வந்து ரஜினியோட 173 படத்தை பண்ண போகிறது வந்து Parking Director Ramkumar தான் பண்ண போறாரு. ஸோ இந்த இடத்துல நான் சொன்னேன், jailer 2 முடிஞ்சிருச்சு, jailer 2ஓட ஒரு அப்டேட் கொடுக்கணும்னு எதிர்பார்த்துருக்காங்க. ஸோ இப்போ 173ஓட அப்டேட் ஒன்று கொடுக்கணும். ஸோ ரஜினியோட பிறந்த நாள் அடுத்த மாதம் டிசம்பர் 12ஆம் தேதி வருது. ஸோ டிசம்பர் 12ஆம் தேதி, அதுவும் அவருடைய எப்படி சொல்றது 75வது பிறந்த நாளாக வர்றதுனால அன்னைக்கு வந்து இந்த அறிவிப்பை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்காங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா jailer 2 உடைய டீசர் வந்து அன்னைக்கு வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. அதே நேரத்தில் வந்து இந்த Parking Director Ramkumar பாலகிருஷ்ணன் பண்ணுற ரஜினியுடைய 173வது படத்தினுடைய கிளிம்சி வந்து அன்னைக்கு வெளியிடுறாங்க. ஸோ அதுக்கான வேலைகள் எல்லாமே மும்முரமாக நடந்துட்டு இருக்கு. ஆஃபீஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. ராஜ்கமல் வந்து அவருடைய ஆஃபீஸில் வந்து Ramkumar பாலகிருஷ்ணன் வந்து அடுத்த கட்ட வேலையில் ப்ரீ ப்ரொடக்ஷன் வேலையிலெல்லாம் ரொம்ப மும்முரமாக இருக்கார். கதையை இன்னும் மெருகேற்றுற வேலையிலலாம் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ மொத்தத்தில் அடுத்த வர ரஜினியுடைய பர்த்டே அன்னைக்கு மிகப்பெரிய ஒரு ட்ரீட்டு ரஜினி ரசிகர்களுக்கு காத்திருக்கு. ஒரு ட்ரீட் இல்லை, ரெண்டு ட்ரீட் இருக்கு.
ரஜினியோடைய 50வது வருடம் வந்து நிறைவடைஞ்சிச்சு இல்லை சார்? இதுக்காக வந்து ஏதாவது ப்ரோக்ராம் பண்ணுறதுக்கு ஐடியா இருக்கா? ஏன்னா வந்து கோவா ஃபெஸ்டிவலில் கூட ஒரு சின்னதாக ஸ்க்ரீனிங் பண்ணுறேன் அப்படின்ட்டு இருந்தாங்க. இதையும் மீறி வேறு ஏதாவது இருக்கா சார்?
இல்லை, நியாயமாக பார்த்தா ரஜினியோடைய 50வது ஆண்டு அப்படின்னும் போது ரஜினிக்கு நிச்சயமாக ஒரு விழா எடுக்கணும். சினிமா துறையினர் மட்டும் இல்லாமல் இந்த அரசியலுமே வந்து இதில் வந்து இந்த இன்னைக்கு இருக்கிற ஆளுங்கட்சியுமே இது வந்து ரஜினிக்கு ஒரு விழா எடுக்கணும். அதுதான் நியாயம். ரஜினி இன்னைக்கு வந்து தமிழ் சினிமா மிகப்பெரிய ஒரு ஆளுமையாக இருக்கிறாரு. மிகப்பெரிய ஒரு எப்படி சொல்றது, இன்னைக்கு தமிழ் சினிமாவில் ஒரு சூப்பர் ஸ்டார் அப்படின்னா அந்த அந்த ரஜினி மட்டுமே அது தகுதியானவர்.
50 ஆண்டு காலமாக பார்த்தீங்கன்னா ஒரு ஹீரோவாகவே இருக்கார். தொடர்ந்து வந்து இன்னைக்கும் கமர்ஷியல் ஹீரோவாக இருக்கார். ஒரு 75 வயசுலையும் பார்த்தீங்கன்னா அவருக்கான வியாபாரம், அவருக்கான ஓப்பனிங், அவருக்கான பிஸ்னஸ் எல்லாமே வேற வேற மாதிரி இருக்கு. அந்த மாதிரி இருக்கிற சினிமாக்காண்டியே வாழ்ந்த ஒரு நடிகர் ரஜினி அப்படின்னு சொல்லலாம். ரஜினி நினைச்சா இன்னைக்கு வந்து எத்தனையோ படங்கள் நடிச்சிட்டார், எத்தனையோ கோடிகளை சம்பாதிச்சிட்டார், ஓய்வு எடுக்கலாம். ஆனால் ரஜினி வந்து தொடர்ந்து படங்கள் நடிச்சிட்டு இருக்கார், பேக் டு பேக் படங்கள் நடிச்சிட்டு இருக்காரு. அது காரணம் என்னன்னா ரஜினி சினிமாவை அந்த அளவுக்கு நேசிக்கிறார். அப்படி இருக்கும்போது ரஜினி 50வது வருடம் நிறைவு செய்கிறார் அப்படிங்கிறது வந்து திரையுலகத்துக்கே ஒரு பெருமையான விஷயம். அதனால வந்து ஒரு விழா ரஜினிகாந்துக்கு எடுக்கணும். ஆனால் ரஜினிகாந்த் வந்து எனக்கு அப்படி ஒரு விழா வேண்டாம், ரஜினி 50ங்கிற விழா வேண்டான்னு மறுத்துட்டு இருக்காரு. ஆனால் பல முக்கியமான சினிமா துறையில் இருக்கிற பிரபலங்கள் பல பேர், பல தயாரிப்பாளர்கள், ரஜினியை வைத்து இயக்கிய இயக்குநர்கள் எல்லாமே தொடர்ந்து ரஜினிகிட்ட பேசிட்டு வராங்க. ரஜினி உங்களுக்கு ஒரு விழா பண்ணணும் அப்படிங்கிறாங்க. ஸோ ரஜினிக்கு ஒரு மனமாற்றம் ஏற்பட்டு சரி பண்ணுங்க அப்படின்னு சொல்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. சொன்னாலும் சொல்லாட்டாலும் ஒரு விழா பண்ணணுங்கிறது தான் ஒரு நல்ல விஷயம்.
ரஜினி சாருடைய பயோபிக்லாம் வரப்போகுதுன்னு சொன்னாங்களே, அது வெறும் புக்காக வரப்போதா இல்லை படத்தோட வரத்துக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்லை, படமாக இனிமேல் வந்து பண்ணுவாங்களா அப்படின்னா இம்மீடியட்டாக ரஜினி சாரோட பயோபிக்கை பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் கம்மி. ஆனால் ரஜினி சார் வந்து பயோபிக் எழுதுறதுக்கு சில ஆண்டுகளுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணி அது வந்து எப்படி சொல்கிறது, முக்கியமான ஆட்களை கூப்பிட்டு அவருடைய லைஃப் ஹிஸ்ட்ரியை சொல்ல ஆரம்பித்தார். சொல்ல ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு 10 நாள் 15 நாள் எழுதிட்டு இருக்கும் போதே வந்து போதும் இது வேண்டாம் அப்படின்னு வந்து ரஜினி சார் நிறுத்திட்டாரு. அது காரணம் ரஜினி சார் என்ன சொன்னார் அப்படின்னா, ஒரு பயோபிக், அதாவது வந்து என்னுடைய வாழ்க்கையை நான் சொல்லணும் அப்படின்னா அதில் உள்ள நிறை குறை நல்லது கெட்டது எல்லாத்தையுமே நான் சொல்லணும். ஸோ அப்படி சொல்றதுக்கு பல விஷயங்கள் வந்து மறைக்கப்பட்ட விஷயங்களாக இருக்கிறதுனால எல்லாத்தையும் வெளிப்படையாக சொல்ல முடியுமா அப்படிங்கிற ஒரு தயக்கங்கள் எனக்கு இருக்கிறதுனால அதை வந்து அன்னைக்கு நான் தவிர்த்துட்டேன். அப்படி மறைச்சு ஒரு பயோபிக் எழுதுனா அது உண்மையான பயோபிக்காக இருக்காதுன்னு நான் தவிர்த்துட்டேன். இன்னைக்கு சில காலங்கள் சில ஆண்டுகள் கழிச்சதுக்கப்புறம் எல்லாத்தையுமே வெளிப்படையாக சொல்லி ஒரு பயோபிக் பண்ணா என்ன, எழுதுனா என்ன அப்படிங்கிற ஒரு எண்ணம், அது வந்து முதிர்ச்சி அது எனக்கு இருக்கிறதுனால நான் வந்து அந்த பயோபிக்கை பண்ணிட்டு இருக்கேன். அது ஒரு புத்தக வடிவில் தான் முதல்ல வரப்போகுது. அந்த புத்தக வடிவில் வந்ததுக்கப்புறம் அதுக்கு பெரிய போட்டி இருக்கும், யார் அந்த பயோபிக்கை வந்து படமாக எடுக்க போகிறாங்கன்னு, அது யார் அதில் நடிக்க போகிறாங்கன்னு. ஏன்னா ரஜினியோட பயோபிக்கில் ரஜினியே நடிக்க போகிறதில்ல, அதில் யார் நடித்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிற போட்டிகள்லாம் நிச்சயமாக எதிர்காலத்தில் இருக்கும்.
ஓகே சார், நிறைய அப்டேட்லாம் சொல்லியிருந்தீங்க. இந்த ரஜினி dhanush அப்படிங்கிறது வந்து ரொம்ப நாளாக அது ரூமர் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. பட் ஆனால் இதுக்கு நடுவில் இது பாசிபிலிட்டி ஆயிருக்கு, கேட்டிருக்காங்க அப்படிங்கிற நியூஸும் இப்போ வந்திருக்கு. நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட் அப்டேட்டில் சந்திக்கலாம். நன்றி சார்.
நன்றி.